நீட் தேர்வு குளறுபடியை பார்த்து உச்சநீதிமன்றமே வந்து மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. உடைய அலங்காரத்தை வச்சு ஒருத்தரை மதிப்பிட முடியாது. ஆனா இருந்தாலும் ஏன்னா அவரும் இந்த அம்மா செய்த எல்லா முறைகேடுகளுக்கும் துணை போயிருக்காருங்கிறது இன்னைக்கு ஆவணங்கள் அடிப்படையில் உண்மைக்கு மாறான சான்றிதழ்களை இவங்க கொடுத்திருக்காங்க.
சான்றிதழ் அடிச்சிருக்காங்க. அது மட்டும்
இரண்டு விதமான குற்றச்சாட்டு சொல்றாங்க. IAS IPS இருக்கிற நண்பர்கள் கூட்டத்தில் நான் ஒரு நிகழ்ச்சிக்காக இருக்கும்போது யாருக்குமே மக்கள் சேவை செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. தனக்கு இருந்த அந்த பின்புலத்தால செல்வ குடும்பத்துல வந்திருக்கிறதுனால யாரையும் மதிக்கிறது இல்லை. இந்த அம்மா IAS அம்மா வந்து பப்ளிக்ல துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கு.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தாரை இளமதி அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீட் தேர்வு குளறுபடி நிறைய இப்போ சமீபத்தில் வந்து பூதாகரமாக வெடிச்சு அதுக்கான சிபிஐ வழக்கு மற்றதெல்லாம் போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து வந்து ஐஏஎஸ்லேயும் வந்து சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பிரபல பத்திரிகையில் வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு நம்பிக்கை, எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கிறாங்க, அந்த நம்பிக்கை தன்மை என்பது வந்து எழுந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நீட் தேர்வு குளறுபடியை பார்த்து உச்சநீதிமன்றமே வந்து மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா அதனுடைய விசாரணைகள் நடக்கும்போதெல்லாம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிற அந்த வார்த்தைகள்லாம் வந்து அவர் எவ்வளோ தூரம் வந்து இந்த தேர்வுலாம் நியாயமாக நடக்கும்னு நம்பியிருப்பார். எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருக்கும், நமக்கும் அது இருக்கும். பட் அவங்க அந்த உயர்ந்த பதவியில் இருக்கவங்கெல்லாம் நம்ம நாட்டில் நடக்கிற, ஏன்னா அகில இந்திய அளவில் நடக்கிற தேர்தல், அகில இந்திய அளவில் நடக்கிற தேர்வு அது. அப்போ அது நியாயமாகவும் நேர்மையாகவும் நடக்கும்னு அவங்களுக்குமே அந்த நம்பிக்கை இருந்திருக்கு. அதையே தகர்ந்து போன மாதிரி அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒவ்வொரு விசாரணையின் போது கடுமையான வார்த்தைகள் தான் சொல்றார். அந்த அதிர்ச்சியில இருந்து மாணவர்களும் மாணவர்கள் சார்ந்த பெற்றோர்களும் வந்து விலகி வரல. என்ன காரணம்னா, நீங்கள் ஐஏஎஸை பற்றி சொன்னீங்கன்னா நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு வர்ற மாணவ மாணவிகள் வந்து இரவு 7 மணி வரைக்கும் அங்கேயும் மதியம் அவங்க உணவு எடுத்துகிட்டு வந்து உட்காந்து அவங்க அந்த தயாரிப்புகள் இருக்கு இல்லையா தேர்வுக்கான, அதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் பார்க்குறேன், நான் குறைஞ்சது ஒரு 500 மாணவர்கள் வந்து அங்கே வந்து தேர்வுக்கு தயார் வராங்க.
இதே கன்னிமாராலையும் வராங்க.
கன்னிமாரம் இப்படி ஒவ்வொரு நூலகத்துலேயும் வராங்க.
ஆமாம்,
அதுக்கான அவங்க கொடுக்குற உழைப்பை வந்து கடுமையான உழைப்பு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு என்னுடைய நம்ம ஊடகத்தினுடைய மூத்த நிருபர் அவருடைய மகளுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஐஏஎஸ் பயிற்சியில் போய் நான் வந்து என்னுடைய மகளை சேர்த்தணும்னு கேட்டபோது நம்முடைய ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர் இறையன்பு சாரை வந்து என்ன சொன்னாருன்னா, இது வந்து கடுமையான போட்டியாக ஆயிடுச்சு இன்னைக்கு. அதுக்கு வந்து ஒரு வருடத்தில் ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய உழைப்பு, அவங்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த அதிர்ஷ்டம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா முதல் ஆண்டிலேயே வந்து அவங்க வந்து தேர்ச்சியை வந்துட முடியும். ஆனால் வந்து கொஞ்சம் ஏதாவது கவனக்குறைவில் தேர்வு முழுமையாக எழுத முடியல, அடுத்தது நேர்முக தேர்வு, இந்த மாதிரி வழிமுறைகளில் எங்கேயாவது தவறு இழைச்சா அவங்க மீண்டும் ஒரு வருஷம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ அவர் சொன்னது, இந்த தேர்வை விட நீங்கள் இன்னும் வந்து மத்திய அரசுக்கான தேர்வுகள் இருக்குது, ஆமாம், அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களுக்கான தேர்வுகள்லாம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் முயற்சி செய்யலாம்னு சொன்னார்.
யூபிஎஸ் தேர்வு
அப்போ ஒரு ஐஏஎஸ் அவர் வந்து சாதாரண ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து படித்து அவரும் அவருடைய சகோதரரும் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரு 30 ஆண்டு காலம் அரசு துறையில் வந்து பணியாற்றவர்களுக்கே அந்த அச்சம் இருக்கும்போது நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள்லாம் அந்த தேர்வை எப்படி எதிர்கொள்றதுங்கிறது இன்றைக்குமே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்குது.
பணியாற்ற. ஆமாம், நீங்க சொன்னது எனக்கு ஒரே ஒரு ஞாபகம்.
இப்படிப்பட்ட
இறையன்பு சாரை பத்தி நீங்க பேசுனீங்க. அவர் வந்து ஐஏஎஸ் ஆவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பே இதயம் பேசுகிற வார இதழில் வந்து ஒரு தொடராக எழுதினார். அப்போ நிறைய மாணவர்கள் வந்து அந்த புத்தகத்துக்காக வந்து இது பண்ணுவாங்க. சரியான முறையில் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு நபரிடம் நீங்கள் ஆலோசனை கேட்டிருக்கீங்க.
நான் அந்த மேற்கோளையும் ஏன் இப்போ காட்டுறேன்னா, அவர் வந்து இதே மாதிரி ஐஏஎஸ் பயிற்சி முடிச்சுட்டு வந்தவொடனே அவங்களுக்கு வந்து பயிற்சி ஆட்சியராக, ஒரு கூடுதல் ஆட்சியரா அல்லது உதவி ஆட்சியரா இந்த மாதிரி ஒரு பதவி கொடுப்பாங்க. நேரடியாக அவங்க வந்து ஆட்சியர், மாவட்ட கலெக்டர் அந்த பதவிக்கு வர மாட்டாங்க. மாவட்ட நிர்வாகத்தில் ஒரு துணை ஆட்சியர் இந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுக்கறதுக்கு தான் முதல் பணியாக இருக்கும். அவர் வந்து கடலூரில் வந்து இறையன்பு சார் வந்து முதல் அவருடைய பணி அங்கே தான் தொடங்கிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீனவருக்கு கிராமங்களில் வந்து கடுமையான பாதிப்பு வந்தபோது அவர் வந்து அந்த மக்களோட போய் நேரடியாக நின்று களத்தில் நின்று அவங்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டு அவர் வந்து அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சார். இப்போ நான் ஏன் இறையன்பு சாரை உதாரணம் காட்டுறேன்னா, மக்களோட நீங்கள் பணியாற்றுகிற சிந்தனை இருந்தால் தான் நீங்கள் வந்து ஐஏஎஸ்ஸாக அந்த பதவியில் ஒரு நீடிக்க முடியும்.
கண்டிப்பா இருக்க முடியும், ஆட்சியாளராக நீடிக்க முடியும்.
அதில் வந்து உண்மையான அந்த சேவை மனப்பான்மையோட செய்யணும். இப்போ பூஜா அவங்க நம்ம இப்போ சர்ச்சையாக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து ஒரு பணக்கார குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவங்க.
ஆமா
அவங்க தன்னை வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைக்கு உட்படுத்திக்கிட்டுவாங்க. ஏன்னா அவங்க அந்த பயிற்சிக்கு முன்பாகவே அவங்க சுற்றுலா போகிற இடங்கள்லாம் அவங்களுடைய உடை, அதை பற்றி கூட நிறையா வருது. நம்ம உடைய அலங்காரத்தை வச்சு ஒருத்தரை மதிப்பிட முடியாது.
ஆமா, நிறைய இருக்கு
ஆனால் இருந்தாலும் அவங்களுடைய, ஆமாம், அவங்களுடைய குணத்தை நம்ம வந்து எப்படி பார்க்க முடியும்னா, ஒரு பொது இடங்கள்ல தன்னை எப்படி ஒருத்தர் வெளிப்படுத்திக்கிறாங்கும் போது இவங்க வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு திரைப்பட நடிகை மாதிரி தன்னை வந்து ஒரு அழகு பதுமை போலவே அவங்க தன்னை வெளிப்படுத்தி இருந்திருக்காங்க.
ஆடம்பரமான வாழ்க்கை.
ஆனா மக்கள் சேவைங்கிறது அப்படி கிடையாது. நீங்க ஆட்சியர் பணிக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு வந்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல எங்கேயாவது ஒரு விபத்து நடந்து ஒரு தீ விபத்து வந்தா நீங்க போய் அந்த மக்களோட நின்று அந்த மக்களுடைய துயரங்கள்ல பங்கெடுக்கணும். 24 மணி நேரமும் நீங்க பணியாற்றுவதற்கான ஒரு துறை தான் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறை. ஆனா இவங்களுடைய அந்த பின்னணி குடும்ப சூழல் எல்லாமே சொல்லும் போது இவங்க அப்பா வந்து ஒரு அரசு உயர் அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவர். அவரும் வந்து தன்னுடைய அரசு பணி எப்படி ஆனதுங்கிறத அந்த மகளுக்கு அவர் சொல்லி கொடுத்தா வளர்த்துன மாதிரி தெரியல. ஏன்னா அவரும் இந்த அம்மா செய்த எல்லா முறைகேடுகளுக்கும் துணை போயிருக்காருங்கிறது இன்னைக்கு ஆவணங்கள் அடிப்படையில இந்த பூஜாங்கிறவங்க என்னென்ன ஆவணங்கள் வந்து அந்த தேர்வுக்கு இவங்க சமர்ப்பித்தாங்களோ அந்த ஆவணங்கள் அனைத்துமே போலியானவை அப்படின்னு வருது. இவங்க வந்து தேர்வு எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஐஏஎஸ் பதவிக்கான தேர்வு எழுதும் போதே இவங்க 2 சான்றிதழ்களை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அது எனக்கு நிறைய வியப்பா இருக்கு. எப்படின்னா, நம்ம இப்ப தமிழ்நாடு மாநில தேர்வாணையத்துலலாம் நீங்க ஒரு தேர்வு எழுத ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க விண்ணப்பிக்கும் போதே உங்களுடைய எல்லா ஆவணங்களையும் நீங்க கொடுக்கணும்.
ஆவணமும் அங்க கேட்பாங்க.
அந்த ஆவணங்கள் நீங்க வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்துலாம் வாங்கி உண்மையான ஆவணங்கள் கொடுத்தாதான் தேர்வு முடிந்து மறுபடியும் ஒரு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்த பிறகுதான் உங்களை நேர்முக தேர்வுக்கு அழைப்பாங்க.
கண்டிப்பா
அதுக்கு பின்னால்தான் பணி நியமன ஆணை கிடைக்கும். இப்படி நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு மாநில தேர்வாணையம் இந்த மாதிரி ஒரு நிபந்தனைகள்லாம் விதித்து வழிமுறைகள்லாம் கடைபிடிக்கும் போது நம்ம எல்லாம் நினைக்கிறோம் ஐஏஎஸும் ஐபிஎஸ் தேர்வும் எல்லாருமே சொல்றது தான். நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது ரொம்ப கடுமையான தேர்வு, அது கடுமையான நிபந்தனைகள் இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அங்க வந்து ஒரு உண்மைக்கு மாறான சான்றிதழ்களை இவங்க கொடுத்துருக்காங்க.
சான்றிதழ் அடிச்சிருக்காங்க.
2 விதமான குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது மட்டும்
ஒண்ணு வந்து இவங்க ஓபிசி கேட்டகரியில இந்த பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க.
பின்தங்கி.
இப்ப நாம வந்து தமிழ்நாடு தான் அந்த 10% இடஒதுக்கீடை மத்திய அரசு இந்த பாஜக அரசு அறிமுகப்படுத்தின சட்டம் தான் அது.
கண்டிப்பா.
அதுக்கு முன்பு கிடையாது.
ஆமா,
நாம தமிழ்நாடு அரசு அதை நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
படத்தரம் சொல்லிட்டாங்க.
அந்த பொருளாதாரத்துல பின்தங்கிய வகுப்புல இவங்க வந்து இடஒதுக்கீடு கேட்கறாங்க. ஆனா இவங்க குடும்ப பின்னணி அந்த இது கிடையாது. 8 லட்ச ரூபாய் இருக்கணும், ஆண்டு வருமானம் 8 லட்சமா இருக்கணும், சில குறிப்பிட்ட ஏக்கரா கொண்ட நிலம் இருக்கணும், அதுக்கான நிபந்தனைகள்லாம் இருக்கு.
ஆமா,
எந்த தகுதி அடிப்படையில நீங்க அந்த இடஒதுக்கீடு கேட்கறது இவங்களுக்கு அதெல்லாம் வந்து அதை விட இவங்க வந்து செல்வாக்கு மிகுந்த குடும்பம் தான் இவங்க. அதுக்கு அடுத்து இவங்க வந்து மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற ஒரு இடஒதுக்கீடுக்காக போறாங்க.
ஒரு சான்றிதழ்
என்னன்னா கண் பார்வை குறைவாக இருக்கு, முழுமையான கண் பார்வை குறைவு அப்படிங்கிற போகல ஒரு சில சதவீதம் 20% 30% போறாங்க. அதுல அடுத்து மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி, அதாவது முழுமையான மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இல்லாம சிறிது அளவு கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 2 சான்றிதழ்களும் இவங்க முதல் முறையா ஒரு மருத்துவமனையில இவங்க விண்ணப்பித்து அங்க பரிசோதனைக்கு இவங்க போகும்போது அந்த மருத்துவமனை என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு எந்த குறைபாடும் கிடையாது, நீங்க வந்து தெளிவான ஒரு மறுத்துட்டாங்க.
ஆமாம், சான்றிதழ் மறுத்துட்டாங்க, தரமாட்டாங்க.
அதை இவங்க மறைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த தேர்வுக்கு போறதுக்கு முன்னால மறுபடியும் இவங்க தங்களுடைய குடும்ப செல்வாக்கை பயன்படுத்தி அவருடைய அப்பா வந்து அரசு அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவருங்கிற அந்த அடிப்படையிலையும் இவங்க இன்னொரு மருத்துவமனையை, தனியார் மருத்துவமனையை போய் அந்த சான்றிதழை வாங்கி இவங்க வந்து ஒப்படைச்சிட்டு தான் அந்த தேர்வு எழுதுறாங்க.
உயர் அதிகாரியா இருந்தாங்க,
தேர்வு எழுதிட்டு இவங்க மறுபடியும் அவங்க அந்த புனேவில் வந்து
போஸ்டிங் வாங்குறாங்க.
போஸ்டிங் வாங்குறாங்க. எப்படின்னா இவங்களுக்கு நீங்க முதல் நான் இறையன்பு சார் அவங்க சொன்ன மாதிரி ஒரு திட்ட அதிகாரியா கொடுப்பாங்க, ப்ராஜெக்ட் ஆபீசர்னு.
ஆமா,
அந்த மாவட்டங்கள்ல மாநில அரசின் மூலமா நிறைவேற்ற திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள்லாம் நீங்க கண்காணிப்பு பண்ணணும்.
ஆமா, டெப்டி கலெக்டர் தான் ஃபர்ஸ்ட் போஸ்டிங்.
ஆமா, டெப்டி கலெக்டர். எதுக்காகனா நேரடியா இவங்க மக்களோட போய் இவங்க அணுகும் போது இவங்க அந்த பக்குவம் பெறாம இருந்தாங்கன்னா மக்களோடையும் இவங்க கிட்டயும் பிரச்சனை வந்துடும்.
ஆமா,
அப்படிங்கிறதுனால திட்டம் சார்ந்த பணிகளை கொடுப்பாங்க.
ஆமா,
இது மாதிரி ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இப்ப வர்றவங்க எல்லாம் மேக்சிமம் பொறியியல் பட்டதாரிகள் வராங்க, இல்லைன்னா மருத்துவர் பட்டதாரிகளாக வராங்க, இல்லைன்னா நம்ம கணினி படிப்பு முடித்தவர்கள் வராங்க.
கண்டிப்பாங்க.
இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னா இவங்க கனவு. ஏன்னா நான் இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 30% IAS IPS officers எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 30-35 வயசுல இருக்கிறவங்கள நான் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அந்த மாதிரி IAS IPS இருக்கிற நண்பர்கள் கூட்டத்துல நான் ஒரு நிகழ்ச்சிக்காக இருக்கும்போது யாருக்குமே மக்கள் சேவை செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. அவங்க பேசின வார்த்தைகள்ல இருந்து சொல்றேன், என்னப்பா நம்ம ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணா 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஏசி ஆஃபீஸ்லேயே உட்காந்துருக்கலாம். இவன் இவனோ ஒருத்தன் வரான், பெட்டிஷன் கொடுக்குறான், எங்க வீட்டுக்கு தண்ணி வரலன்றான், எங்க ஊர்ல சாலை வசதி இல்லைன்றான். அந்த இதெல்லாம் நம்ம போய் வட்டாட்சியர் தாசில்தார்ட்ட கேட்டால் அவர் ஒரு பதில் சொல்றாரு, இவங்கெல்லாம் கட்டி மேய்க்க முடியல, இதுக்கு நான் பேசாம ஐடிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஏசிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு அந்த மாதிரி மன ஓட்டம் இல்லவங்கள நான் சந்திச்சேன்.
நிம்மதியா இருந்திருப்பேன்.
அப்ப இவங்களுக்கு அந்த சேவை மனப்பான்மை வரவே இல்லை.
முழுக்க முழுக்க வந்து சேவை மனப்பான்மையோடு நடத்தப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பதவி தான் IAS.
ஐஏஎஸும் ஐபிஎஸும் உங்களுக்கு நீங்க காவல்துறை அப்படிங்கிறது நீங்க முதல்ல சொன்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை.
ஆமா,
இப்ப நம்ம அந்த மாதிரி சேவை எண்ணம் இல்லாததுதான் இப்ப கள்ளக்குறிச்சியில அந்த சம்பவம் நடந்தது.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு வந்து எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றதுக்கும் ஒரு மாவட்ட ஆட்சியரை டிரான்ஸ்பர் பண்றது. நான் என்ன சொல்றேன், இளம் வயது ஐஏஎஸ் அதிகாரி, நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால பார்த்தேங்க. நான் 87 88 ஐஏஎஸோட ஐபிஎஸோட நேரடியாகவே பழகியிருக்கேன். ஏன்னா அப்ப தராசு மக்கள் மன்றம்னு இருந்துச்சு. தராசு ஆசிரியர் ஷியாம் தொடங்கும் போது நாங்கள் மாவட்ட அளவில் எல்லாமே கோரிக்கை மனுக்களோட நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்பெல்லாம் அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைலாம் கேட்பாங்க.
இப்போ பத்திரிகையாளரோட நெருக்கமா இருந்தாங்க.
ஆமா ஆமா
இப்போ நான் உங்களுக்கு நல்ல விஷயம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அப்புறம் கிரைம் பீட் பார்க்கும்போது ரவி ஆறுமுகம் IAS IPS இருந்தார், ராதாகிருஷ்ணன் இருந்தார், முத்துக்கருப்பன் இருந்தாங்க, பாலச்சந்தர், இவங்க பல்வேறு ஐபிஎஸ் ஆபீசர் அத்தனை பேருமே செய்தியாளரோட வந்து நெருக்கமா இருப்பாங்க.
ஆமா ஆமா
என்ன நடக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு உளவுத்துறை ஒரு சைடு சொன்னாலும் சரி, இவங்களோட நெருக்கமா வந்து பொதுமக்கள் பத்தி அப்பப்போ வந்து விசாரிச்சுட்டு தான் இருப்பாங்க. இமீடியட்ல ஆக்ஷன் எடுப்பாங்க. அது யார் வந்து பார்த்தாலுமே சரி.
யார் வந்து பார்த்தாலும் இப்ப நீங்க சொல்ற அதே காலகட்டத்தில் அண்ணா நகர்ல சிவனாண்டி சார் இருந்தாங்க.
ஆமா
நம்ம கமிஷன் ஆஃபீஸ்ல உள்ள நின்றுட்டு இருந்தாலும் சரி, வெளியே தேநீர் குடிக்கும் போது வந்து ரெண்டு ரிப்போர்ட் இருந்தா கூட அவர் கார்ல போகும்போது என்னப்பா உங்களுக்கு உள்ள செய்தி கிடைக்கலையா, நீங்க வெளியே வந்துட்டீங்களா, அதாவது அவங்களா வழியே வந்து பேசுவாங்க.
ஆமா,
இன்னைக்கு இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசரும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரும், நான் இந்த இளைஞர்களை சொல்றேன், செய்தியாளர்கள்லாம் அவங்க ஏன் வந்தாங்க, அவங்களுக்கு நம்ம ஏன் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை போக்கு வந்திருக்கு.
போய் பார்க்க முடியாது.
என்னன்னா அவங்களுடைய குடும்ப சூழல் எல்லாருமே மிகவும் பொருளாதாரத்துல வந்திருக்கு.
வேலை பளு. ஆமா
அந்த மாதிரிதான் நம்ம பூஜா வந்திருக்கு. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, ஒரு கற்பனை சினிமாவில காட்டுவாங்க இல்லையா, திரைப்படத்துல காட்டுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது போல ஒரு லக்ஸுரி
ஆமா, திரைப்படத்துல காட்டுற ஆட்சியர மாதிரியும் திரைப்படத்துல காட்டுற ஒரு எஸ்பி ஆபீசர் அந்த மாதிரி இவங்க நினைச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்க வந்த உடனே நீங்க ஒரு மாவட்ட அலுவலகத்துல ஒரு துணை ஆட்சியருக்கு அப்படிங்கும் போது என்ன சொல்லணும்னா சாதாரணமா ஒரு அலுவலகம் கொடுப்பாங்க.
சாதாரண ஒரு இடம் தான் தருவாங்க.
ஆமா, இன்னைக்கெல்லாம் எல்லா அலுவலகங்களும் இந்தியா முழுவதும் ஓரளவுக்கு ஏசியோட வசதிகள்லாம் இருக்கு.
இல்லை ஓரளவுக்கு. ஆமா,
ஆமா, நாம சொல்ற மாதிரி இறையன்பு சார்லாம் ஒர்க் பண்ணும்போது வெறும் மரப்பலகைகள் பெஞ்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
வரப்பழக தெரியும். ஆமா
அப்பயே அவங்க மக்களுக்கு விருப்பமான மாதிரி சேவையாற்றினாங்க.
சார்,
இந்த அம்மாவுக்கு தன்னுடைய குடும்ப பின்னணி தன் எதிர்பார்த்த எந்த மாதிரியும் அந்த அலுவலகம் இல்லை. ரெண்டாவது, இவங்க அரசு கார் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சைலன்சர் போட்டு
சைலன்சர், அதான் அதாவது உச்சநீதிமன்றம் இவங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
பயிற்சி அவங்களுக்கு அந்த ஐஏஎஸ் பயிற்சி கொடுக்கும்போது உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்குள்ள உரிமைகள் கடமைகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாம ரொம்ப நாளைக்கு முன்னாலே கேட்டோம், ஐஏஎஸ் ஆபீசரோ ஐபிஎஸ் ஆபீசரோ இந்த சிகப்பு விளக்கு வைத்த கார்ல போகக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் கொடுத்த தடை உத்தரவு அது.
ஆமா, உத்தரவு தான். ஆமா.
அப்ப இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியல.
ம்
மாவட்ட ஆட்சியருடைய அவர் சொல்றாரு, அறிவுரையெல்லாம் சொல்றாரு, இப்படிதான் இருக்கணும்.
ம் ம்
அதெல்லாம் இந்த அம்மா காது கொடுத்தே கேட்கல.
ம்
அப்ப நான் சொன்ன மாதிரி போலி சான்றிதழ்கள் தான் கொடுத்து வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
அது வந்து இந்த அம்மாவா வந்து தனக்கு இருந்த அந்த பின்புலத்தால செல்வ குடும்பத்துல வந்திருக்கிறதுனால யாரையும் மதிக்கிறது இல்லை.
ம் ம் ம்
இப்ப இந்த அம்மா ஆட்சியரோட போய் தகராறு பண்ணுது, எனக்கு இந்த வசதிகள்லாம் வேணும், ஏசியோட இருக்கிற அந்த ரூமு, அதே மாதிரி சொகுசு வாகனம், அதே மாதிரி நான் வந்து சிகப்பு உலக்க வச்சிருக்காரு, இந்த மாதிரி மக்கள் கோரிக்கை மனுக்கள்லாம் நான் நேரடியாக விசாரிக்க மாட்டேன்.
ம் ம் ஆமா. ம் ம் ம்
அதாவது அந்த துறைக்கு என்னென்ன பணிகள் செய்யணுமோ அதை எதுவுமே இந்த அம்மா செய்யல.
ம் செய்யறது.
அதாவது ஒரு அலங்கார பொம்மை மாதிரி.
அதன் பிறகுதான் அவங்க மேல சந்தேகம் வந்து பல இது. ஆனா இன்னொரு ஒரு முக்கியம் என்னன்னா, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட இது போல 400லேருந்து 700 பேர் ஐஏஎஸ் ஆபீசர் இது போல வந்து போலியான ஆவணங்கள் வந்து கொடுத்து பதவிக்கு வந்ததா ஒரு ஒரு பூதகரமான ஒரு பிரச்சனை வந்து ஒரு பிரபல பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியான.
இல்ல, அதை விட முக்கியமான இந்த இதுக்கு முன்னாலேயே நான் சொல்றேன், நம்ம இப்ப மக்களவை சபாநாயகர், நாடாளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அவங்க மகள் வந்து இந்த மாதிரி வந்து முறையான தேர்வுல வந்து தேர்ச்சி ஆகல அப்படிங்கிற ஒரு புகார் இருக்கு.
ம் ம்
அந்த குற்றச்சாட்டை மீது இன்னும் முழுமையான விசாரணை நடத்தி உண்மையை வந்து சொல்லல.
ம்
அப்ப நீங்க ஐஏஎஸ் ஆபீசரும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரும் இவ்வளவு கடுமையான தேர்வுகள்ல வந்து அவங்க தயாராகி வரும்போது அதே நியாயமா இல்லை, அதே இப்ப நீங்க வந்து பயிற்சி கொடுக்குறீங்க, பயிற்சிக்கு பின்னால அவங்க பணி நியமனம் கொடுக்கும்போது அந்த சான்றிதழ்கள் பெரிய இன்னைக்கு வந்து ஒரு சான்றிதழ்களை சரிபார்க்கிறதுங்கிறது வந்து கடுமையான வேலை கிடையாது. ஏன்னா நீங்க எந்த நிறுவனமா இருந்தாலும், எந்த மருத்துவமனையா இருந்தாலும், எந்த வட்டாட்சியர் அலுவலகமா இருந்தாலும் சரி, அல்லது வருவாய் அலுவலகமா இருந்தாலும் நீங்க எல்லாமே நீங்க மெயில்ல அனுப்பலாம். மெயில் அனுப்புனா 24 மணி நேரத்துக்குள்ள அதை சரிபார்த்து அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அரசாங்கம் கூட செய்ய வேணாங்க, இதை வந்து எளிமையா செய்யறதுக்கான நம்முடைய இந்த தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னைக்கு பரவலா இருக்கு. ஒண்ணுமே இல்லை. நம்முடைய பிரதமர் மோடி திரும்ப திரும்ப நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன்னு சொல்லும் போது அந்த பல்கலைக்கழகத்துல 50 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வரலாறுகளை யார் யாரு பட்டதாரிகள்ங்கிறத அந்த லிஸ்டையே எடுத்து இவர் படித்த அந்த ஆண்டுகள் சொல்லும் போது அதை வந்து அந்த அந்த ஆண்டுல இவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, இவ்வளவு பேர்ல மோடி பேர் இல்லைங்கிறதுன்னு வெளியிட்டது வந்து அரசாங்கம் கிடையாது, தனியார் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதை வெளியிடுறாங்க. அப்ப எங்க இருந்துட்டானாலும் நீங்க ஒரு சான்றிதழை சரிபார்க்கிறதுங்கிறது கடுமையான பணியே கிடையாது. அப்ப இந்த அம்மா பூஜாவுடைய சான்றிதழ்களை இது சாதாரண குற்றம் நம்ம எடுத்துட்டு போயிட முடியாது.
ஆமா.
ஒரு பூஜா அப்படிங்கிறவங்க தெரிந்து தவறு செய்திருக்கிறார்கள்.
பல பேர் வந்து இப்போ எல்லாமே முழிச்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து என்னன்னா, அதை சொன்னேன்ல உங்களுக்கு, இந்தியா முழுக்க இது போல வந்து போலி ஆவணங்கள் எல்லாம் கொடுத்து சேர்ந்தவங்க வந்து இப்போ கதி கலங்கி இருக்காங்களாம். நடவடிக்கை எப்படின்னா பாயம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்றாங்களாமே.
இப்ப நாம உங்களுக்கு நாம சான்றிதழ்கள்லாம் வாங்கும் போது நீங்க ஒரு பகுதியில் இருந்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற வட்டாட்சி இருக்கிற நீங்க எந்த குடும்ப சூழல்ல இருக்கீங்கிறது தெரியும். அதே மாதிரி நானும் ஒரு ஊர்ல இருக்கும்போது நான் யாரு, என்னுடைய பின்னணி என்னன்னு தெரியும். இன்னைக்கு எல்லாருமே ஒரு நகரத்துக்கு மாறி மாறி வந்துறதுனால நம்மளுடைய அப்பா கொடுக்குற சான்றிதழை வச்சு கொடுக்குறாங்க, அதை வந்து சரி பார்த்து தான் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப இவங்க அரசு ஊழியரா இருந்திருக்காரு, அரசு அதிகாரியா இருந்திருக்காரு அவங்க அப்பா.
கண்டிப்பா.
அவங்க அப்பா அரசு ஊழியர் அதிகாரியா இருக்கும்போது அவர் கொடுத்த சான்றிதழ், ஏன்னா சர்வீஸ் ரிஜிஸ்டர்னு எல்லாருக்குமே உண்டு, அவருடைய ஒட்டுமொத்த குடும்ப வரலாறுமே இருக்கும்.
ஆமா. ம்.
யார் மகள், எத்தனை வாரிசு, என்ன அவங்க சொத்து, எல்லா பின்புலம். இதை விட கொடுமை அந்த குடும்பத்தை பத்தியே நான் சொல்ல வரேன். அவங்க அம்மா வந்து, இந்த அம்மா IAS அதிகாரி அம்மா வந்து பப்ளிக்ல துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கு.
ம்.
ஒரு பக்கத்து குடும்பத்தோட இவங்களுக்கு ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்தபோது வெளிப்படையா துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்கு.
தகராறு வாக்குவாதத்துல.
அப்ப இவங்க சட்டத்தை ஒரு பொருட்டாவே இந்த குடும்பம் மதிக்கல, எதுனாலும் தவறுகள் செஞ்சா தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த மனப்பாங்கு இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு மட்டும் இல்ல, குடும்ப ரீதியாவே இருந்திருக்கு.
மதிக்க. அவங்க குடும்பத்தை. ம்.
இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு முறையான விசாரணை நடத்தி நீங்க சொல்ற மாதிரி முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளா, இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் மத்திய பாஜக, ஆமா, மத்திய பாஜக அரசு தான் நாங்க எல்லா தேர்வையுமே தேசிய அளவுல கொண்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இந்தியா முழுக்க இருக்குங்களா? அதிகமா.
ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஆமா, ஒரே படிப்பு, எல்லாம் ஒன்னு, ஒரே தேர்தல், ஒரே அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, பொது பாட திட்டங்கள் அப்படி சொல்லிட்டு.
ஒன் நேஷன் ஒன் சிஸ்டம்ங்கிற மாதிரி வருது. அப்ப நீங்க இப்படி கொண்டு வரும்போது இவ்வளவு குளறுபடிகள் நடக்கு, இவ்வளவு முறைகேடுகள் நடக்குன்னா இதை நிவர்த்தி செய்வதற்கு, ஏன்னா நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போய் போராட வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க போய் போராடி நீங்க ஒரு தீர்ப்பு பெறுவதற்கு அந்த இடைப்பட்ட காலத்துல இன்னொரு தேர்வு வந்துருது, இன்னொரு பணி நியமனம் வந்துருது.
ம் ஆமா. ம்
அப்ப ஆட்சி நிர்வாகங்கிறது தான் வந்து முதுகெலும்பு. அந்த ஆட்சி நிர்வாகத்திலே குளறுபடி செய்யலாம், போலியான சான்றிதழ்கள் கொடுக்கலாம், அரசாங்கத்தினுடைய அனைத்து அமைப்புகளையும் ஏமாத்தலாம் அப்படின்னா இங்க படிக்கிற உண்மையான தகுதியோட படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது என்ன நம்பிக்கை வரும்?
ம் இதனால வந்து பாதிக்கணும்.
அதுதான் நம்ம வைக்கிற முக்கியமான கேள்வியா இருக்கு.
நிச்சயமா வந்து ஏன்னா எப்படி வந்து உங்களுடைய வந்து நீட் தேர்வுடைய முறைகேடு வெளி உலகத்துக்கு வந்த பிறகு அதன் பிறகு வந்து ஒன்றிய அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காப்புல. இந்த இது வந்து அவங்க சாதாரணமாக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். கிட்டத்தட்ட வந்து இது இந்தியா முழுக்க கிட்ட 400லேருந்து 700க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் வந்து போலி ஆவணங்கள் கொடுத்து சேர்ந்துதான் வந்து ஒரு புள்ளி விவரம் ஆய்வுல சொல்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமா இந்த அரசாங்க நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.